நான் சின்ன வயசுலேருந்தே, நான் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்தே வந்துட்டுருக்கேன். என்னோட.
நீங்க ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு டார்கெட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ நாங்கள் ஆரம்பிக்கிறப்ப வந்து எழுபது எண்பது ஸ்டாலில் ஆரம்பித்தோம். அடுத்து.
இப்போ அந்த புத்தகத்தை பற்றி பேசப்பட்டுச்சுன்னா வாங்குறாங்க ஒழிய, இப்போ புது ஆத்தர்னா நிறைய பேர் புத்தகம் கொண்டு வந்தாலும் இப்போ வாங்குறக்கு ஆள் இல்லை. அவங்கள.
வந்து காக்கை கூடு, உயிர் பதிப்பகம் இதெல்லாம் வரதில்லை. அதனால் அவங்ககிட்டலாம் வாங்கி நாங்கள் புதுசாக அவினாசிலேருந்து ஒரு புது முயற்சியை பண்ணியிருக்கிறோங்க.
ரொம்ப ஓ
கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நிறையா லிஸ்ட்டு எழுதி வச்சது மிஸ் ஆகுது, நிறைய இல்லை.
வணக்கம். தமிழக அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகமும் பின்னல் புக் ட்ரஸ்ட் நிர்வாகம் இணைந்து நடத்தும் இருபதாவது ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம இந்த புத்தக கண்காட்சியோட நுழைவாயில் இருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏன், எதற்கு, எப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. கிட்ட பல வருடங்களுக்கு முன்னால மறைந்த எழுத்தாளர் சுஜாதா வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாரு, ஏன், எதற்கு, எப்படி. நீங்க இது என்னன்னு பார்த்தா பல ஆச்சரியமூட்டும் தகவல் அவர் வந்து சுஜாதா நம்மளுக்கு கொடுத்திருந்தாரு. அதே கேள்வி இன்னைக்கு இந்த திருப்பூர் பின்ன பின்னல் புத்தகாலயம் நம்மளுக்கு கொடுத்துருக்கு, ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி. ஏன்னா ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கணும், எதற்குன்னு என்று கேள்வி கேட்கணும், எப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா தான் எதையுமே இன்னைக்கு நம்ம சாதிக்க முடியுங்கிற இடத்துல இருக்கிறோம். அதையே மைய கருவாக வைத்து இந்த இருபதாவது புத்தக கண்காட்சியை உங்களை காண அன்பு அழைக்கிறோம். அலை கடலென பறந்து விரிந்து கிடக்கும் இந்த அறிவு கடலை மலை முகடுகள் போல் குவிந்து கிடக்கும் புத்தகத்தின் மூலம் உங்கள் அறிவு களஞ்சியத்தை அள்ளி செல்ல வாருங்கள். நாம் புத்தகத்தை புத்தக களஞ்சியத்தை நோக்கி செல்லலாம், வாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்தகா அப்படிங்கிற ஸ்டால் முன்னாடி இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள் அனுராதா ரமணன், இந்துமதி, லட்சுமி, வசந்தி, பால பாரதி பாஸ்கர், பட்டுக்கோட்டை பிரபாகர், இந்த மாதிரி பல இலக்கியங்கள் எழுதுன, நாவல் எழுதுனவங்களுடைய புக் ஸ்டால் தான் நிற்கிறோம். இந்த மாதிரி பல
பரவாயில்லைங்க, நல்லா வந்துட்டு தான் இருக்கிறாங்க. காலையில் குழந்தைகள்லாம் வந்தாங்க. இப்போ ஃபேமிலியாக எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
சேல்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல ப்ரோ.
சென்னைக்கு இதுக்கு அந்த உங்களுக்கு அந்த சென்னை மிகப்பெரிய வட்டம், அங்க இருக்கிறதுக்கும் திருப்பூர் குறுகிய வட்டம், அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியுதா, உணர முடியுது?
ஆமாங்க, ஆமாம். அது வந்து ம மக்கள் தொகை கூட, அதனால அதிகமாக வருவாங்க. இங்கே மக்கள் தொகை கம்மின்றனால கம்மியாக வராங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும்
ஓகே, கடந்த முறை போட்ட பத்தொன்பதாவது புத்தகம் நீங்க வந்திருந்தீங்களா?
இல்லை. வரலைங்க, வரலைங்க. இப்போ ஃபஸ்ட் டைம், இதான் ஃபஸ்ட் டைம் வந்து.
இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
புதிய நாவல்லாம் இப்போ யாரும் வாங்குறது இல்லைங்க.
புதிய புதிய சரிங்க.
புதிய நாவல்லாம் இப்போ பேசப்பட்டுச்சுன்னா வாங்குறாங்க ஒழிய, இப்போ எல்லாம் ஒரு ஒரு ஆத்தரை பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தரை பற்றி பேசுனாங்கன்னா வாங்குறாங்க.
சரி, ஓகே.
இல்லைன்னா அவங்க த தனி சிந்தனை இல்லைன்னா யாரும் வாங்குறது இல்லை. இப்போ புத்தகமே புத்தகமே முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சிந்தனைக்கு புத்தகம் பார்த்தாங்கன்னா அவங்களோட விருப்பத்துக்கு வாங்குவாங்க.
ம் ம் ஆ
இப்போ அந்த புத்தகத்தை பற்றி பேசப்பட்டுச்சுன்னா வாங்குறாங்க ஒழிய, இப்போ புது ஆத்தர்னா நிறைய பேர் புத்தகம் கொண்டு வந்தாலும் இப்போ வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அவங்கள அவங்களாம் மறுபடியும் அவங்க இந்த மறுபடியும் எழுதுவாங்களான்னு தெரியாது. ஆனால் சொல்லு சொல்கிற வேணா எழுத்தாளர் சொல்லுவாங்க, ஃபேமஸான எழுத்தாளர் சொல்கிறாங்க, எழுதிக்கிட்டே இருந்தால் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வாங்கினது வித் பதிப்பாளர் விற்றா தானே அவங்க மறுபடியும் பதிப்பு போடுவாங்க.
பண்ண முடியும்.
அதை பார்த்தீங்கன்னா முதல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரசிகராக இருப்பாங்க, ஒவ்வொரு விதமான புத்தகங்கள் வாங்குவாங்க, அவங்களுக்கு பிடிக்கிற புத்தகத்தை வாங்குவாங்க. இப்போ பர்டிகுலராக வரும்போது இந்த புத்தகம் தான் வாங்கணும்னு சொல்லி வராங்க. இந்த புத்தகம் அப்போ அந்த மாதிரி சூழல் ஆகி போச்சு. புது ஆத்தரோட நிலைமைன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
இல்லை, இப்போ வாசிப்பு பழக்கம் கொஞ்சம் கூடி இருக்கு திருப்பூர்ல.
கூடி இருக்குன்னா இப்போ ஏற்கனவே பேசப்பட்ட புத்தகங்கள் தான் வந்து வராங்க. இந்த புத்தகம் இருக்கானா மட்டும் தான் பார்க்குறாங்க. மீதி புத்தகங்கள்லாம் கலைச்சி பொறுமையாக பார்த்து எடுக்கிறதுக்குன்னா இப்போ யாருக்கும் நேரம் இல்லை. நான் சென்னை புத்தக கண்காட்சியிலேருந்து இப்போ க கடந்த அஞ்சு வருஷமாக பார்க்குறோம் அஞ்சு வருஷமாக பார்க்குறோம். விற்பனை விற்பனை இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முதல்ல புத்தகங்கள் எங்கே இருந்தாலும் கலைஞ்சிருந்தாலும் துளவி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நிலைமைனா இப்போ ஒரு மூ மூணு ஆண்டு அஞ்சு ஆண்டில் குறைஞ்சிருச்சு.
இல்லை, இன்னைக்கு அதுக்கு அந்த வாசிப்புக்கு குறைந்ததுக்கு காரணம் ஒரு அந்த டிஜிட்டல் யுகமாக கூட இருக்கலாம் அல்லவா?
டிஜிட்டல் யோகமாக இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க யோசிக்க நேரத்தை நேரமும் செலவழிக்கிறதுக்கு யோசனை பண்ணுறாங்க. தேடி பார்க்க தேடி பார்த்து வாங்கணும். அவங்கவுங்க திருப்திக்கு. இப்போ முதல்ல புது புத்தகம் சொன்னாலும் எந்த ஆத்தர் இருந்தாலும் பார்த்தோன்னே எடுத்துக்குவாங்க. இப்போன்னா அப்படி இல்லை. அவங்களுக்கு புது ஆத்தர் அவங்க புத்த அந்த ஆத்தரோட புத்தகங்கள் பேசப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் வாங்குறாங்க.
நன்றி.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுஜாதா தான் அஃப்கோர்ஸ்.
யாருடைய நாவல்கள் வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா எங்களை மாதிரி பிகினர்ஸ்க்கெல்லாம் அவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குது, படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால சுஜாதா நாவல்ஸ் அதிகமாக வாங்குவோம். ஜெயகாந்தன் சாரோடது, அதுக்கப்புறம் அதர் தன் that கொஞ்சம் இந்த ராஜ்குமாரோட ராஜேஷ்குமார் சாரோடது, அப்புறம் பட்டுக்கோட்டை பிரபாகர் சாரோடது, இவங்களோடதெல்லாம் மட்டும்தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன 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 எழுத்தாளர்கள்னு சொல்ல விரும்பலை, படிக்கிறதுக்கு எளிமையாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். கடைசி ரெண்டு வருஷமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கலெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எழுதி வச்சு தான் வாங்கிட்டு இருக்கோம்.
மிகப்பெரிய ஒரு பட்டியலோடயே வந்திருக்கீங்களா?
இது நாங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எந்தெந்த புக்ஸ் எல்லாம் வந்து அதிக ரிவ்யூஸ் இருக்குது, எது ஈஸியாக இருக்குது, படிக்கிறதுக்கு எது சுவாரஸ்யமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு சர்ச் பண்ணி தான் இது ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். இப்போ திருப்பூர்ல இது ஆஸ் யூஷுவல் தான், போன வருஷம் நடந்த மாதிரியே தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஓ,
நிறையா லிஸ்ட்டு எழுதி வச்சது மிஸ் ஆகுது, நிறைய இல்லை, ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இல்ல கடந்த முறை பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு ஸ்டால் தான் இருந்துச்சு.
ஆமாங்க.
ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்டாலுக்கு பக்கம் வந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாங்க.
இருந்தும் அப்ப உங்களுடைய குறைபாடு இருக்குன்னு இன்னும் வாசகர்கள் அதிகமா இருக்காங்க, உங்களுடைய வட்டம் பெருசா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், கண்டிப்பாக வாசகர்கள் இப்போ ரொம்பவுமே அதிகமாயிட்டாங்க. இப்போ கடைசி வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக வர்றாங்க. ஏன்னா முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து வாசகர்கள் அதிகமாக வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படா வருவாங்கன்னு காத்திருந்து இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டார்டிங் சொன்னதையுமே எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வாசகர்கள் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் நாங்கள் ரெகுலராக அந்த உயிர்மை, கிழக்கு பதிப்பகம், அப்புறம் இந்த மாதிரி வள்ளி இதில் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக பார்ப்போம். ஸோ இது வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி புதிய இளைஞர்கள் எல்லாம் வரும்போது தான் இந்த வாசிப்புங்கிறது ரொம்ப நாளமா கொஞ்சம் இடையில அந்த டிஜிட்டல் யுகத்தினால தடைப்பட்டு போனதா நாங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்களாம் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மென்மேலும் நீங்க வரணும்.
நன்றி நன்றி.
இந்த மாதிரி புத்தக பதிப்பாளருக்கு கூட ஆதரவு இருந்தா தான் இது மென்மேலும் பெருகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா வாங்க. ஒரு சின்ன கேள்வி, வெளியே வரும்போது ஏன் எதற்கு எப்படின்னு இப்ப நீங்க ஒரு எழுத்தாளர் சொல்லியிருந்தீங்க, அது ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்காது?
ஆமாம் ஆமாம். அது ரெகுலராக.
நீங்க சொன்ன எழுத்தாளர் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளா வச்சிருந்தாரு.
ஆமாம், இல்லை அந்த அளவுக்கு நீங்கள் என்கிட்ட கேட்குறத விட இன்னும் பெரிய கொஞ்சம்.
இல்ல ஒண்ணு கிடையாது. என்னன்னா ஏன் எதற்கு எப்படின்னு நீங்க சொன்னீங்களே சுஜாதா, அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்துல ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருந்தார், ஏன் எதற்கு எப்படின்னு.
ஆமாங்க. ஓகே
மிகப்பெரிய வெற்றி பெற்ற புத்தகம் அது.
ஓகே.
நிறைய கேள்விகள் தான் இருக்கு அதுல, அறிவு களஞ்சியமான கேள்விகளை கேட்கப்பட்டதெல்லாம் இருக்கும்.
இன்னும் நீங்கள் சொல்ல போனால் அந்த லிஸ்ட்டும் என்கிட்ட இருக்கு, ஆனால் அந்த புக்கெல்லாம் இல்லை. அதை தான் நான் திருப்பி உங்ககிட்ட சொன்னேன். கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ண மாட்றாங்க. ரிப்பீட்டடாக எது அதிகமாக சேல் ஆகுது அப்படிங்கிறத ஆட் பண்ணுறாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா பொருள் உள்ள என்ன இருக்கிறதுங்கிறது பார்க்கறத விட அட்டைப்படங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்கன்னு வாங்க பார்த்து வாங்குறவங்க தான் அதிகமாயிட்டாங்க. அந்த மாதிரி புத்தகங்களையும் அவங்களையும் குற்றம் சொல்ல முடியாது. விற்பனை அதிகப்படுத்தணுங்கிற காரணத்துக்காக அந்த மாதிரி புத்தகங்களே அதிகமாக விற்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய புத்தகங்களும் கொஞ்சம் உள்ள புகுத்துனாங்கன்னா எங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்களாம் அது ரொம்ப வெ வெகுன்னு தேடிட்டு இருக்கோம், அது கிடைக்க மாட்டேங்குது. கொடிசியாலும் நான் போன டைம் சர்ச் பண்ணேன், ரெண்டு வருஷமாக சர்ச் பண்ணிட்டுருக்கேன், ஒரு பத்து புத்தகங்கள் மட்டும் வரவே மாட்டேங்குது. ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்குது.
இல்லை
அதனால் நீங்கள் கேட்குற புத்தகங்களும் எங்களை மாதிரி இளைய சமுதாயத்துக்கு கொஞ்சம் கண்ணுக்கு புலப்படுற மாதிரியும் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிற மாதிரியும் சொல்லி அதை விற்றாங்கன்னா எங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா நானும் சில பதிப்பாளர்கிட்ட சொல்றேன் அது எங்க இருக்குன்னு கேட்டு அடுத்த முறை உங்க கண்ணில் படுற மாதிரி கண்டிப்பா.
ஆ ஓகேங்க.
ஏன்னா இன்னைக்கு கேட்கப்பட்ட கேள்வி அதுதான், ஏன் எதற்கு எப்படி.
ஓகே
ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்வியலே அதுதான், ஏன் எதற்கு எப்படிங்கிறது தான் நம்ம ஆரம்பிக்கவே முடியும்.
ஓகே ஓகே. ம் ம்.
அதான் நம்ம வாழ்வியல சிறப்பாக கொண்டு போகும். ரொம்ப சிறப்பு.
எப்படி இருக்கு புத்தக கண்காட்சி?
ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா புக்ஸும் நான் தேடின எல்லா புக்ஸும் எனக்கு கிடச்சிருச்சு. லைக் இந்த தடவை கொஞ்சம் நிறைய புக் ஸ்டால்ஸ் இருக்க மாதிரி இருக்கு.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே, நான் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்தே வந்துட்டுருக்கேன். என்னோடய அப்பா வந்து என்னை டெய்லி கூட்டிகிட்டு வந்துடுவார். பதினஞ்சு நாளும் ஒரு வருஷம்லாம் வந்தேன். இந்த வருஷம் நான் பேசேஜ் ஆஃப் இந்தியா யூரோப்பியன்ஸ் வாங்கியிருக்கேன். இனியும் நிறையா புக்ஸ் வாங்க போகிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நீங்க வந்து பள்ளியில பகிர்ந்துக்குவீங்களா?
நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் புக்ஸ் பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸ்கூல்லேயும் படிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. புக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியெல்லாம் படிச்சுப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ வாசிப்புங்கிறது வந்து மிக குறைஞ்சிட்டே வருது. இந்த சமயத்துல உங்களை மாதிரி புதிய தலைமுறையில வர்றவங்க, இந்த இளைய வயதில் இருக்கிறவங்க படிக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை நீங்க மென்மேலும் நாங்க இதை வெளியே கொண்டு போற மாதிரி நீங்களும் உங்க நட்புக்கு உங்க பள்ளி தோழர்கிட்ட பள்ளி தோழிகிட்ட இது எல்லாத்தையுமே கொண்டு போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தம்பி, நீங்க என்ன பண்றீங்க?
நான் இப்போ தான் புக்கு தேடிகிட்ருக்கேன்.
என்ன புக்கு தேடிட்டு இருக்கீங்க?
அது ஒரு காமிக்ஸ், ஜாப்பனீஸ் காமிக்ஸ் தேடிட்டு.
கிடைச்சதா நீங்க கேட்குற புக்கு?
ஆ கிடச்சிது. அங்கே பார்த்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போ ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க.
ஓகே இருக்குங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, தொடர்ந்து எத்தனை வருஷம் நீங்க வந்திருக்கீங்க?
இல்லை, இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே போடுறேங்க. நான் வந்து தொடர்ச்சியாக இந்த புத்தக கண்காட்சியில் தொடர்ச்சியாக அவினாசியில் வந்து வேலை செய்யறதுக்காக வந்துட்டு இருந்தோம், ஒரு தொண்டராக வந்துட்டு இருந்தோம். போன வருஷத்துலேருந்து இது மாதிரி உள்ளூர் எழுத்தாளர்கள் எழுதுகிற புத்தகங்கள் இங்கே வந்து எங்கேயுமே ஸ்டாலில் கிடைக்கிறது இல்லை. அதனால உள்ளூர் எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை வச்சு விற்று விற்பனை பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தோட தான் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் சம்பந்தமான புத்தகங்கள் வந்து இங்கே வந்து காக்கை கூடு, உயிர் பதிப்பகம் இதெல்லாம் வரதில்லை. அதனால அவங்ககிட்டலாம் வாங்கி நாங்கள் புதுசாக அவினாசிலேருந்து ஒரு புது முயற்சியை பண்ணியிருக்கிறோங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்கொயரி எப்படி இருக்குதுங்க?
பரவாயில்ல பரவாயில்ல வர்றாங்க, நிறைய பேர் வர்றாங்க, உள்ளே வர்றாங்க. சுற்றுச்சூழல் சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்குது. அதே சமயத்தில் இப்போ வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உடல்நலம் சம்பந்தமான அந்த புத்தகங்களை வந்து நிறைய தேடுறாங்க.
தொடர்ந்து
மற்ற ஊரை விட இந்த ஊரில் ரெண்டாவது நாளே நல்லா நல்லா இருக்குது, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது.
தொடர்ந்து பத்து நாள் திருப்பூருடைய வாசிப்பாளருடைய
வருஷ வருஷம் நல்லா கூட சென்னைக்கு அடுத்து மாவட்ட தலைநகரில் நடக்கிறதுல திண்டுக்கல், திருப்பூர் ரெண்டும் ஒரு பெரிய வாசகர். திருநெல்வேலி அது ஒரு பெக்யூரியலாக இருக்குது. திருப்பூர் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் கொஞ்சம் அதிகம் இருக்குது. பலதரப்பட்ட வாசகர்கள் இங்கே கூடுறாங்க. ஈரோடு மாதிரி இது ஒரு பெரிய சந்தையாக இருக்குது. அதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதா அந்த ஸ்டாலினுடைய எண்ணிக்கைகள் கூடிக்கிட்டே போகுது. முதல்ல நூறு இந்த இருந்து இப்போ நூற்றி இருபது, இப்போ நூற்றி அறுபது வந்திருக்கு.
நூத்தி அறுபது ஸ்டால் இந்த வருஷம் நூத்தி அறுபது ஸ்டால் வச்சிருக்கோம்.
எல்லா புஸ்தகங்களும் போகுது. ரெண்டாவது ஃபேமிலியாக வர்றது எங்களுக்கு வியாபாரத்தை தாண்டி ஒரு சந்தோஷங்கள் இருக்குது.
உங்களுக்கு அஹ், திருப்பூர் புத்தக கண்காட்சியில வந்து புத்தகம் விற்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
மன நிகழ்வோடு இருந்தா தான் நீங்க தொடர்ந்து வர முடியும், அதனால கேட்கறேன்.
ஆ இல்லை, அது வியாபாரமும் கூடி தான் இருக்குது. அதனால தான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு பெரிய சந்தோஷம்.
எந்த மாதிரி புக்கு திருப்பூர் அதிகமா மக்கள் வாசிக்கிறாங்க?
மற்ற மாவட்டங்களை விட இங்கே வந்து சென்னை மாதிரி ஒரு எல்லாமே கலந்து போகுது. ஒரு குறிப்பிட்ட நாவலோ ஒரு பொலிட்டிக்கல் புக்கோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லா மாதிரி புத்தகமும் இதை கலவையாக போகுது. பாட நூல்கள்லேருந்து மேல் படிப்பு அந்த மாதிரி எல்லாமே கலந்து போகுது. ஏன்னா கோயம்புத்தூர் மாதிரி பெரிய ஊர் பக்கத்தில் இல்லாமல் இங்கே தனியாக இருக்கிறதுனால எல்லா புத்தகங்களும் இந்த ஜனங்களுக்கு கிடைக்கிறதுனால அது எல்லாம் இங்கே வர்றாங்க.
ஐயா, எந்த மாதிரி புக்குகள் வந்து உங்ககிட்ட அதிகமா கேட்கறாங்க?
நம்மகிட்ட இஸ்லாமிய மத மார்க்கம் சம்மந்தமான நூல்கள் நிறைய இருக்குது. போதனைகள், நபிகளை பற்றி, வலிமார்கள் வரலாறு, நபிகள் வரலாறு, அந்த மாதிரி நம்மகிட்ட அது ரிலேட்டடாக நிறையா வராங்க, கேட்குறாங்க.
நிறைய வர்றாங்க. தமிழ்நாடு அரசு பின்னல் புக் ட்ரஸ்ட் இது இணைந்து நடத்தும் இருபதாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் நம்ம இன்னைக்கு சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தக கண்காட்சியினுடைய ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிறவரை மிஸ்டர் லெனின் அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்குதுங்க ஐயா புத்தக கண்காட்சி?
இன்னைக்கு ரெண்டாவது நாள் நல்லா போயிட்டு இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. அது இல்லாம அரசு விடுமுறை வேற நாலு நாள் இருக்கு. அதனால காலை நேரத்துல வந்து பள்ளி குழந்தைகள் வர்றாங்க. ஈவினிங்ல பொதுமக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. நாளை நாளை மறுநாள் இன்னும் கூட்டம் அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, இந்த இலக்கு ஏதாவது நிர்ணயிச்சிருக்கீங்களா?
அப்படி இலக்கு நிர்ணயிக்கிறது இல்லை. ஆனா ஒவ்வொரு வருஷமும் முந்தைய முந்தைய ஆண்டை விட அடுத்த ஆண்டு வந்து அதிகமான அளவுக்கு தான் விற்பனை ஆயிருக்குதுன்னு எல்லா கடைக்காரங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, நான் ரெண்டு மூணு பதிப்பு அஹ், நண்பர்களை சந்திச்சோம். அவங்க சொல்றது ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. சென்னைக்கு அடுத்தபடியா ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிறத காட்டிலும் ஒரு சின்ன நகரத்திலேயே இவ்வளவு பெரிய புத்தக கண்காட்சியை நிறுவி தொடர்ந்து எல்லாத்தையும் வரவழைக்க சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்கிற, அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு டார்கெட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ நாங்கள் ஆரம்பிக்கிறப்ப வந்து எழுபது எண்பது ஸ்டாலில் ஆரம்பித்தோம். அடுத்து தொண்ணூறு ஸ்டால் வந்துச்சு, நூறு ஸ்டால் வந்துச்சு. இன்னைக்கு வந்து அரசாங்கத்தோட இணைந்து நடத்துகிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்டால் புத்தக ஸ்டால் மட்டும் நாங்கள் உள்ளே வச்சிருக்கிறோங்க. அதே அளவுக்கு பதிப்பாளர்கள் அந்த அளவுக்கு நிறைய வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் போன தடவை வந்து ஒரு கடை மட்டும் வச்சிருந்தவங்க இந்த தடவை ரெண்டு கடை வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி வாங்கியிருக்காங்க. நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே ரெண்டு கடை தான் அதிகமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ரெண்டு கடை முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு விற்பனை அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து அந்த அளவுக்கு ரெண்டு கடையை அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த அரசும் வந்து எங்களுக்கு வந்து இணைஞ்சு கலெக்டரு, சிஇஓ இவங்க எல்லாம் சேர்ந்து இதை வந்து பொதுமக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் பிரபலப்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்துறதுக்கு, வாசகர்களை உள்ள வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிறப்பாக போயிட்டு இருக்குங்க.
உங்களுடைய